வணக்கம், நான் dietitian Chandrasekar, Diaplus Multispeciality Hospital, Salem. இன்னைக்கு நம்ம வந்து Healthy Meal Plan அப்படின்னு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது my plate மெத்தடுன்னு சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ சுகர் பேஷண்ட்டை பற்றி தான் நம்ம வந்து அவங்களுக்கு என்ன மாதிரி நம்ம உணவு முறைகள் அவங்க எடுத்துக்கிட்டால் பெட்டராக இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம சொல்கிறோம். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம அன்றாடம் அனைவரும் இந்த மாதிரியான உணவு முறைகள் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ண முடியும், நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதுக்கு தான் வந்து இந்த my plate method அப்படின்றது முக்கியமாக இருக்குது. ஸோ இது என்ன my plate method அப்படின்னு நம்ம பார்க்க போகும்போது, நம்ம ஒரு பிளேட்டில் ஒவ்வொரு மீல் நம்ம சாப்பிடும்போதும் அந்த பிளேட்டில் வந்து அதில் பாதி அளவுக்கு நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ் அதை வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே போல் மீதி பாதி அளவில் வந்து அதில் வந்து தானியங்கள் அதில் ஒரு கால்வாசியும், அப்புறம் வந்து இன்னொரு கால்வாசி வந்து பயிறு வகைகள், அந்த மாதிரி சுண்டல் இந்த மாதிரி ஐட்டம், அப்புறம் முட்டை, இந்த மாதிரி ஏதாவது. இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸும் நிறைய சாப்பிட்ணும். அப்புறம் கார்போஹைட்ரேட், அதாவது மாவு பொருட்கள் சொல்கிறோம், தானிய வகைகள், அதுவும் முழு தானிய வகைகள்னு சொல்கிறோம். அதாவது ரொம்ப வந்து ரீஃபைண்டாக ரொம்ப மாவாக அரைச்ச உணவுகள் சாப்பிடாம முழு தானியங்கள், கம்பு, சோளம், கேழ்வரகு, பார்லி அரிசி, ஒன்று ரெண்டாக உடைச்ச கோதுமை, குருணை, அதாவது சம்பா ரவைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து சிகப்பரிசி, கைக்குத்தல் அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இந்த மாதிரி தானியங்கள், முழு தானியங்கள் சாப்பிடும்போது அதில் வந்து நார் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இது சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு சர்க்கரை அளவும் குறையும், நம்மளுடைய எடையும் நம்மளுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகமாகவும் சாப்பிட முடியாது. அடுத்தது நம்ம வந்து புரோட்டீன், அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பருப்பு வகைகள், பயிறு வகைகள், அப்புறம் சுண்டல், இந்த மாதிரி வகைகளும் நம்ம வந்து கூட வந்து நம்ம சேர்த்திக்கிறோம். இது நம்மளுக்கு அன்றாட தேவையான புரோட்டீன் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த காய்கறி பழங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அதுல வந்து எல்லா விதமான காய்கறிகளையும் நம்ம சேர்த்திக்கலாம். அதே போல பழங்கள், அதாவது அந்த பழங்கள்ல வந்து நிறைய வந்து நிறமிகள் இருக்கு. அதனால ஒரே பழம் தான் சாப்பிடணுன்றது கிடையாது. நம்ம பப்பாளி, கொய்யா, மாதுளம்பழம், சரிங்களா, திராட்சை, செவ்வாழை, அந்த மாதிரி எல்லா விதமான பழங்களும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே போல காய்கறிகள்ல வந்து கீரை வகைகளும் நம்ம சேர்த்திக்கலாம். அதே போல மற்ற எல்லா காய்கறிகளும் நம்ம வந்து சேர்த்திக்கணும். அப்போ அதுல இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் நம்மளுடைய உடலுடைய நம்மளுடைய வளர்ச்சிக்கு, சரிங்களா, நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா தேவைப்படுது.
அதே போல் நம்ம ஒவ்வொரு வேளை உணவுகள் சாப்பிடும்போதும் ஏதாவது ஒரு மில்க் ப்ராடக்ட்ஸ்னு சொல்கிறோம், மோர், பால் அல்லது தயிர், இந்த மாதிரி நம்ம சேர்த்திக்கலாம். வாரத்தில் இரண்டு நாட்களை வந்து மாமிச வகைகள், அதாவது பார்த்தீங்கன்னா மீன் அல்லது சிக்கன், கொழுப்பு அதிகம் இல்லாத கறி வகைகள், சரிங்களா, கொழுப்பு நீக்கிய கறி வகைகள். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு சமச்சீரான உணவுகள் நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். எல்லா சத்துக்களும் கிடைக்கும் பொழுது நம்முடைய ஆரோக்கியம் வந்து மேம்படும். அதனால நம்ம வந்து ஒவ்வொரு வேளை உணவுகள் சாப்பிடும் போதும் நம்ம இந்த மாதிரி காய்கறிகள் வந்து வேக வச்சு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நம்ம சேலட் மாதிரி நம்ம கேரட்டோ அல்லது வெள்ளரிக்காயோ கட் பண்ணி வச்சு கூட நம்ம காலையிலேயே நைட்டு நம்ம சாப்பிட முடியும். மதியான நேரத்தில் நேரம் இருக்கும்போது நம்ம அதை வேக வச்சு நம்ம பொரியல் மாதிரி செஞ்சு சாப்பிட முடியும். பழங்கள் நம்ம அப்படியே நம்ம சாப்பிடலாம். ஜூஸ் மாதிரி குடிக்கிறத விட மென்று சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த நார் சத்துக்கள் முழுமையாக நம்மளுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய செரிமானமும் நம்மளுக்கு வந்து மேம்படும். சரிங்களா? இந்த வயிறு உப்புசம், கேஸ் ட்ரபிள் இந்த மாதிரிலாம் இருக்காது. அதனால நம்ம ஒவ்வொரு வேளையும் இந்த மாதிரி my plate மெத்தடை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளுக்கு சுகரும் நல்லா கண்ட்ரோல் கிடைக்குது, வெயிட்டும் ஜாஸ்தியாகாமல் பார்த்துக்கலாம், நம்மளுடைய ஆரோக்கியமும் மேம்படும். நன்றி, வணக்கம்.